வணக்கம் நண்பர்களே. Xiaomi Poco F1 அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் ஃபோனை வந்து கொஞ்ச நாள் முன்னாடி லான்ச் பண்ணாங்க. அதில் இருந்த ஃபீச்சருக்கும் அதில் இருந்த ஸ்பெசிஃபிகேஷனுக்கும் வந்து நிறைய மக்களால் வந்து அதை பாராட்டவும் பெற்றுச்சு. நிறைய மக்கள் வந்து அந்த ஃபோனை வாங்கவும் செஞ்சாங்க. ஏன்னா அந்த பட்ஜெட்டில், அதாவது ஒரு 25,000 ரூபா பட்ஜெட்டில் வந்து ஸ்னாப்ட்ராகனோட ப்ரீமியம் சிப்செட், அதாவது ஸ்னாப்ட்ராகன் 845 SoC அந்த சிப்செட்டோட வந்த அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்த முதல் ஃபோன் வந்து Poco F1 தான். அது தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா அதில் எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து நிறைய பேர் வந்து அந்த ஃபோனை வந்து விரும்பவும் செஞ்சாங்க, வாங்கவும் செஞ்சாங்க. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து MIUI 10 beta அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா வந்து 4K video வந்து ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு வந்து அதில் வந்து ஃபீச்சர்ஸ் வந்து இப்போ ஆட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வரிசையில் வந்து இது சக்ஸஸ் ஆனதுனால வந்து Xiaomi வந்து அடுத்து F2, அதாவது Poco F2 அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வந்து லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் வந்து இப்போ சடனாக வந்து, அதாவது நேற்று வந்து Poco F1 Lite smartphone வந்து ஒரு பெஞ்ச் மார்க் வெப்சைட்டில் வந்து லிஸ்ட் ஆகிருக்கு. அதாவது டெஸ்டிங் வந்து லிஸ்ட் ஆகிருக்கு. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து சில ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து Android Pie வெர்ஷனில் வரும். ப்ளஸ் வந்து அவங்க வந்து ஸ்னாப்ட்ராகனோட 660 அப்படிங்கிற ஒரு சிப்செட்டை வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. ப்ளஸ் வந்து 4GB ரேமோட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆக்டா கோர் ப்ராசஸர் கொண்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன். அதனோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா வந்து 1.61 GHz இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்த பெஞ்ச் மார்க் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தராக வந்து ஃபியூச்சரில் மேபி வந்து இதை பற்றின ப்ரைஸ் ப்ளஸ் வந்து இதனோட ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் எவ்வளோ சைஸ் இருக்கும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா வந்து F2 எப்போ வரும்னு தெரியல. ஆனால் பட் F1 Lite கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து இவங்க லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக இருந்த ப்ரைஸோட, அதாவது ஒரு 25,000 ரூபா வந்து F1 Poco F1 இருந்துச்சு. இப்போ F1 Lite வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 10,000லேருந்து ஒரு 15,000 16,000க்குள்ளே தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம் நினைக்கலாம். ஏன்னா வந்து இந்த மிட் ரேஞ்சை வந்து இவங்க வந்து இப்போ டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து Xiaomiயில் வந்து நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அதாவது லான்ச் பண்ணாலுமே வந்து அதனோட குவாலிட்டி சரியில்லை. இப்போ ரீசெண்டாக சொல்ல போனால் கூட இந்தியாவில் லான்ச் பண்ண வந்து Note 7 இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நினச்சிருக்காங்க. ஸோ மேபி அந்த ஒரு ஃபீலை வந்து கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி வந்து மேபி இந்த Poco F1 Lite வந்து அவங்க லான்ச் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல ஃபோனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள், இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் எதாவது இருந்தாலும் வந்து கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கையும் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இது போல் டெக்னாலஜி சம்மந்தமான நியூஸுக்கு tech guru Tamil youtube சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.